நான் ஆரம்பித்த இடத்திற்கு வந்து விடுகிறேன். இரண்டாயிரத்து பன்னிரெண்டிலே பைத்துல்மால் துவங்கப்பட்ட போது என்னுடைய வருமானம் மாதந்தோறும் ஐந்து லட்சம் ரூபாய். இரண்டாயிரத்தி இருபதிலே நாங்கள் கோவிட் பெருந்தொற்றின் போது இந்த மருத்துவமனை ஆரம்பித்த போது என்னுடைய மாத வருமா வருட வருமானம் என்பது ஏறக்குறைய மூன்று நான்கு கோடி ரூபாய். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு உணவகத்தை நாங்கள் அங்கே தொடர்ந்திருக்கிறோம். ஏனென்றால் மனிதன் போதும் என்று சொல்கின்ற ஒரே விஷயம் உணவு. முப்பதுக்கு மருத்துவம், பத்துக்கு உணவு, அனைவருக்கும் கல்வி, கல்வி பயின்ற அனைவருக்கும் எங்கள் நிறுவனங்களிலே வேலை. ஏனென்றால் மீன் கொடுப்பதை விட மீன் பிடிக்க கற்றுக் கொடுப்பது மிகப்பெரிய விஷயம். நீங்கள் தினந்தோறும் ஒருவனுக்கு பிச்சை இடுவதை விட அவனை பிச்சை போடுவனாக தயார் செய்ய வேண்டும். அதைத்தான் ஹிதாயத்துல்லா பாய் அவர்கள் குர்ஆனுடைய வாசகத்தை சொல்லி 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 எங்களை மெருகூட்டி இருக்கிறார்கள். அகீமு ஸலாத்த வ ஆத்து ஸகாத்த என்கின்ற அவர் வாசகத்தை அவர் சொல்லிய போது சொல்லியதெல்லாம் எங்களுக்கு பசுமரத்தாணி போலே பதிந்து பதிந்திருக்கிறது. குர்ஆன் பல இடங்களிலே தொழுகையை பற்றி எப்படி ஆணித்தரமாக சொல்கிறதோ, நோன்பை அப்படி சொல்லவில்லை, ஹஜ்ஜை அப்படி சொல்லவில்லை. வக்கீமு ஸலாத்த என்கின்ற போது வாத்து சகாத்த என்கின்ற வாசகத்தை அவர்கள் எங்களுக்கு பதிய வைத்திருக்கிறார்கள். அவரோடு முரண்பட்டவர்கள் பல பேர் இருக்கலாம், அவருடைய கொள்கையிலே பலர் பேர் முரண்பட்டிருக்கலாம். ஆனாலும் கூட நாங்கள் மக்கள் சேவையிலே அவரோடு இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம். எங்களை கொடுப்பதற்கு பழக்கியவர் அண்ணன் ஹிதாயத்துல்லா அவர்கள். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.